இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஸ்வமேஷியாவுடைய அதிகாரமுள்ள நாமத்தில் கடந்து வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் யாஸ்வமேஷியாவுடைய நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். யாவுடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. வேத புஸ்தகத்தை திறந்து ஏசாயாவினுடைய புஸ்தகம் அதனுடைய நாற்பதாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை யாராவது சத்தமா வாசிங்க.
யாவுக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
Praise Yahshua. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, யாவுக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள். என் தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் கழுகுக்கும் ஏதோ ஒரு ஐக்கியம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். கழுகுக்கு ஒத்த பலன் உனக்கும் எனக்கும் வேண்டுமானால் கழுகு எப்படி காத்திருந்து பலன் அடைகிறதோ அதுபோல நீயும் நானும் காத்திருந்து பலன் அடைய வேண்டும். இப்ப நினைப்பீங்க, கழுகு காத்திருந்து பலன் கிடைக்குதா? அது எப்படி? Praise Yahshua. ஒரு கழுகுக்கு ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம். எழுபது வருஷம். இந்த கழுகு பறக்கிற உயரம் சுமார் பதினொன்னாயிரத்தி எண்ணூறு அடி உயரத்தில் கழுகு பறக்கக்கூடியது. இந்த கழுகு யார் என்றால் பறவை இனத்தினுடைய ராஜா. ஆனால் இந்த கழுகை போல் எந்த பறவையும் கிடையாது. இந்த கழுகு எப்படி அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். கழுகு தன்னுடைய குஞ்சை தன்னுடைய சிறகில் சுமக்கும். பறக்க தெரியாத குஞ்சை தன்னுடைய சிறகிலே சுமந்து சென்று மேலே கொண்டு போகும். கொண்டு போயிட்டு என்ன செய்யும் தெரியுமா? சிறகை மூடிரும். மூடுனா என்ன நடக்கும்? குஞ்சு கீழே விழும். இப்ப குஞ்சு கத்தும், கண்டுக்கவே கண்டுக்காது. அது மலையில போய் விழப்போகுதா இல்ல தரையில விழப்போகுதான்றதை அதை உற்று கவனிக்கும். இப்போ அது விழப்போகிற அடிபடக்கூடிய தூரத்திற்கு முன்னாடி சரியா வந்து சிறகுல தூக்கிட்டு போயிடும்.
சரி, என் என் குஞ்சுக்கு அடிபட போகுதே, அதனால் இன்னும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுமான்னு கேட்டால் இல்லை. என்ன செய்யும்? மறுபடியும் குஞ்சை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போய் மறுபடியும் விட்டுரும். எதுக்கு? இந்த குஞ்சு என்ன மாதிரி பறக்கணும், என்ன மாதிரி பறக்கணும், தாயை போல பிள்ளை இருக்கணும் என்ற ஒரே நோக்கத்திற்காக குஞ்சுக்கு கற்றுக் கொடுக்கிறது. குஞ்சுக்கு வலிக்கும், ஆனால் இரக்கம் இருக்காது தள்ளைக்கு. ஏன் அப்படின்னா, நான் ஒரு ராஜா, பறவை இனத்தின் ராஜா நான். என் குஞ்சு இந்த பறவை இனத்திற்கு ராஜாவாக மாறணும் என்றால் அது உபத்திரவங்களை சகிக்கணும், அது கற்றுக் கொடுக்கும். யோசிக்கிறீங்களா? இப்ப பல தடவை கீழே போடுற நேரத்தில் ஒரு தடவை தவறி விழுந்துச்சுன்னா குஞ்சு செத்துரும். ரைட்டு தானே? பாறையில் அடிபடும், இல்லை மரங்கள் அடிபடும், அது செத்து. ஆனால் அது விடாது. அந்த அளவுக்கு தன்னுடைய குஞ்சை உற்று கவனிக்கக்கூடியது, கவனித்து அதை தாங்கக்கூடியது, தன்னுடைய சேட்டையில் அது வச்சு பாதுகாக்குமா பைபிள் சொல்லுது. அப்படி பாதுகாக்கிற தாய்ப்பறவை குஞ்சை விட்டுரும். சரி, இப்ப குஞ்சு என்ன செய்யுது? ஒவ்வொரு தடவை விடுற நேரமும் அது பயிற்சி எடுக்கிறது, பறக்கிறதற்காக பயிற்சி எடுக்கிறது. இப்ப பறந்து அதுவும் ஒரு ராஜாவாக மாறிடும். சுமார் முப்பத்தி ஐந்து நாற்பது வருடங்களில் அந்த பறவை வயதாகிவிடும், கழுகு வயதாகிவிடும். வயதான கழுகால் பறக்க முடியாது, அலகால் கொத்தி சாப்பிட முடியாது, அலகு மழுகி போகும். நான் கழுகனுடைய ஒரிஜினாலிட்டியை இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ அது என்ன செய்யும் அப்படின்னா, என்னால ஆகாரம் தேட முடியல, ஆனபடினால் இது காத்திருப்பதற்காக ஒரு காரியத்தை செய்யும், தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக ஒரு காரியத்தை செய்யும். முதல்ல தன்னுடைய அலகை பாறையில கொண்டு போய் கொத்தும், பாறையில கொத்தும், கொத்தி அலகை உடைக்கும், உடைச்சி அலகை தூக்கி கீழே போடும். இதுக்கு பிறகு தன்னுடைய இறகுகளை அத்தனையும் பிடுங்கி தூர போட்டுரும். தூர போட்டுட்டு எங்கேயாவது ஒரு மலை குகையில் இல்லது மரத்தில் போய் பல நாட்கள் பல மாதங்கள் உண்ண உணவின்றி குடிக்க தண்ணியின்றி அங்கு காத்திருக்கும். ஏன்? தான் புது சிருஷ்டி அடைய வேண்டும், எனக்கெல்லாம் புதிதாக்கப்பட வேண்டும் என்பதற்காக காத்திருக்கும். அதனுடைய சுபாவம் உனக்கு தெரியாது. அதனால் தான் தேவன் அந்த வார்த்தையை இங்கே சொல்லியிருக்கிறார். கழுகுகளைப் போல காத்திருக்கிறவன் பாக்கியவான். சும்மா இல்லை. Praise Yahshua. நமக்கு கழுகை பற்றி எதுவுமே தெரியாது. எறும்பை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஏதோ தெரியுமா?
தேவன் சொன்னார், எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள். எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? இது மாதிரி தான் இங்கே ஒரு ரகசியத்தை வச்சிருக்கிறார். கழுகுனிடத்தில் போய் கழுகுனுடைய சுபாவத்தை நீ கற்றுக்கொண்டால் மட்டுமே தேவனிடத்தில் காற்று காத்திருக்க முடியும். இல்லைன்னா காத்திருக்க முடியாது. சரி, இப்போ கழுகு தன்னுடைய சிறகுகளை எல்லாம் உதிர்த்து களைந்து விட்டு காத்திருக்கிறது. ஆகாரம் கிடைக்காது, உணவு கிடைக்காது. இரண்டாவது, ஏதாவது நரிகள் வந்தால் அதை வேட்டையாடுவதற்கு அழகில்லை. எப்படி வேட்டையாடும்? இது வேட்டையாட கடந்து போகாமல் வயிற்றை பட்டினி போட்டு காத்திருக்கும். இப்படி காத்திருக்கிற போது சிறகு முளைக்க ஆரம்பிக்கும். இரண்டாவது முறையாக அலகு திரும்பவும் அதுக்கு வளர ஆரம்பித்து விடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தன்னுடைய சிறகு வளர்ந்த பிறகு அதற்கு பின்பு இரை தேட ஆரம்பிக்கிறது, மறுபடி பறக்க ஆரம்பிக்கிறது. சுமார் பதினொன்னாயிரத்தி எண்ணூறு அடி உயரம் வரைக்கும் பறந்து கீழே இருக்கிற ஆகாரத்தை மேலிருந்து கூர்மையான பார்வையுடன் பார்த்து ஆகாரத்தை வேட்டையாடி வளருகிறது. இதற்காகத்தான் தேவன் சொன்னார், கழுகுகளைப் போல சேட்டை அடித்து பறக்கிற சுபாவம் உனக்கும் எனக்கும் வர வேண்டும். கழுகுகளைப் போல காத்திருக்க வேண்டிய சுபாவம் உனக்கும் எனக்கும் வர வேண்டும். இருக்கா? காத்திருக்கிறியா? எங்க காத்திருக்கிற? Praise Yahshua. நம்மெல்லாம் காத்திருக்கவே இல்லையே. அந்த வசனத்தை இன்னொரு ஆள் சத்தமா வாசிங்க.
யாவுக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள் எழும்புவார்கள் அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
ஆ ஆமென். கழுகுகளை போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
முட்டி போடுறதுக்கு அவ்வளவு கஷ்டம் இல்லை. பைபிள் சொல்லுது, நீ என்ன பண்ணாலும் உனக்கு இருக்காது கஷ்டம். கழுகனுடைய சுபாவத்திற்கு ஒத்த சுபாவம் உனக்கு கடந்து வர வேண்டும். தேவன் விரும்புகிற காரியம். இப்படி நீ காத்திருக்கிற போது அநேக பிரச்சனைகள் வரும். பசிக்குமா கழுகுக்கு? பசிக்கும், கண்டிப்பா பசிக்கும். அதை அடக்கிக்குச்சு. தாகம் வந்திருக்குமா? வந்திருக்கும். ஆனா அடக்கிக்குச்சு. நடக்கணும்னு ஆசை வந்திருக்குமா? வந்திருக்கும். பறக்கணும்னு ஆசை வந்திருக்குமா? உபத்திரவங்கள், மற்ற மிருகங்கள் வந்து உபத்திரவம் கொடுத்திருக்குமா? கொடுத்திருக்கும். எல்லாவற்றையும் சகிக்கும் தன்மையோடு காத்திருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதனால தான் வேதம் சொல்லுகிறது, காத்திருங்கள்.